Sabarimala தரிசனம் புதிய கட்டுப்பாடு. புக்கிங் செய்து போகாமல் இருந்தால் இரண்டு நாட்கள் ரீபுக்கிங் தடை. கவனம் பக்தர்களே, ஐஎம்டி அண்ட் டிடிபி அறிவிப்பு. சபரிமலையில் கூட்டத்தை கட்டுப்படுத்த ஐயாயிரம் பேருக்கு மட்டுமே ஸ்பாட் புக்கிங் அளிக்க தேவஸ்தானம் முடிவு செய்தனர். நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரை நாள் ஒன்றுக்கு ஐயாயிரம் பேருக்கு மட்டுமே ஸ்பாட் புக்கிங் செய்ய அனுமதி தர முடிவு எடுக்கப்பட்டது. சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை மண்டல பூஜை, மகர விளக்கு பூஜைக்காக திறக்கப்பட்ட நிலையில் தினமும் தொன்னூறாயிரம் பக்தர்கள் தரிசனத்திற்காக அனுமதிக்கப்படுகின்றனர். இதில் இருபதாயிரம் பேர் பம்பை மற்றும் நிலக்கல்லில் ஸ்பாட் புக்கிங் அனுமதிக்கப்படுகின்றனர். கடந்த இரண்டு நாட்களாக பக்தர்களின் வருகை லட்சத்தை தொட்ட நிலையில் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த கேரள அரசு திணறி வருவதாக எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டினர். கூட்ட நெரிசலில் சிக்கி மயங்கி விழுந்த கேரள மாநிலம் கோழிக்கோடு பகுதியைச் சேர்ந்த ரதி என்ற ஐம்பத்தி எட்டு வயதான பெண் பக்தர் உயிரிழந்தார். இதனால் பொங்கி எழுந்த கேரள உயர்நீதிமன்றம் சில கருத்துகளையும் நிபந்தனைகளையும் விதித்துள்ளது. இதில் காவல்துறையினர் கூட்டத்தை மட்டுமே கட்டுப்படுத்த முடியும். இதனால் இங்கு பக்தியுடன் வரும் குழந்தைகளும் பக்தர்களும் அவதிப்படுகின்றனர். இது மாதிரியான பெரிய பண்டிகை காலங்களில் பக்தர்களுக்கு இடையூறு இல்லாமல் செல்ல அதிகாரிகளே முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் எனவும், மேலும் ஸ்பாட் புக்கிங் எண்ணிக்கையை வரும் திங்கட்கிழமை வரை ஒவ்வொரு நாளும் ஐயாயிரம் நபருக்கு மட்டுமே அனுமதி வழங்க வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டார். கட்டுப்பாடற்ற ஸ்பாட் புக்கிங் தான் அளவு கடந்த நெரிசலையும் சில உயிரிழப்புகளுக்கும் காரணமாகின்றது. இதனால் நவம்பர் இருபத்தி நான்கு வரை நாள் ஒன்றுக்கு ஐயாயிரம் ஸ்பாட் புக்கிங் மட்டுமே வழங்க அனுமதி வழங்கப்பட்டது. நவம்பர் இருபத்தி நான்குக்கு பிறகு ஆன்லைனில் புக்கிங் செய்யாமல் பக்தர்கள் வந்தால் அவர்களில் இருபதாயிரம் பேருக்கு மேல் வருபவர்கள் அங்கே தங்க வைக்கப்பட்டு மறுநாள்தான் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார். ஏற்கனவே ஸ்பாட் புக்கிங்காக நிலக்கலில் ஏழு முன்பதிவு மையங்கள் நிறுவப்பட்டுள்ளது. கோயில் சன்னதியில் வரிசை குறைந்தால் மட்டுமே நடைப்பந்தல் பகுதியில் பக்தர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். மேலும் ஆன்லைன் முன்பதிவின் மூலம் எழுபதாயிரம் பக்தர்கள் வழக்கம் போல அனுமதிக்கப்படுவார்கள். மேலும் பக்தர்கள் திட்டமிட்டு பயணம் செய்ய வேண்டும், ஆன்லைனில் முன்பதிவு செய்ய வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்படுகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.